ஹாய் வணக்கம், நான் Jane. Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ், அதில் இன் பர்டிகுலர் கோல்டு பார்க்க போகிறோம். ஸோ கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து ரெண்டு வகைகள் இருக்குது. ஃபிசிக்கல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அண்ட் டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ டிஜிட்டல் அப்படின்னு சொல்லலாம், இல்லை பேப்பர் ஃபார்ம் ஆஃப் கோல்டு, அதாவது non physical form of gold. Physical form அப்படின்னா நீங்கள் காசு கொடுத்து கடையில் போய் கோல்டாக காயினாவோ இல்லை பாராவோ இல்லை ஏதாவது ஒரு நகையாவோ நீங்கள் வாங்கி அந்த ஃபிசிக்கல் ஃபார்ம் ஆஃப் கோல்டை நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் ஃபிசிக்கல் ஃபார்ம் ஆஃப் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. But digital or paper gold அப்படின்னு வேறு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் என்ன, அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்ன, டிஜிட்டல் கோல்டில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் என்ன, ரெண்டுக்கான கம்பேரிசன் என்ன. ஸோ that இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வந்து நம்ம ஃபிசிக்கல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா, non non physical gold paper or digital ஃபார்மேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து சில டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் மட்டுமே நம்ம குறுகிய வகையில் நம்மளுடைய பணத்தை முதலீடு செய்து வைக்கிறது தப்பு. ஸோ நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு வைட் வெரைட்டி இருக்க வேண்டியது அவசியம். இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் பொதுவாக வந்து ரெண்டு வகையாக பிரிப்பேன். High risk high returns, low risk low returns அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ நீங்கள் ரிஸ்க் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும், பட் அதில் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம், எனக்கு ரிஸ்கே வேணாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, கம்ப்ளீட்லி சேஃபாக. பட் அதில் ரிட்டர்ன்ஸ் வந்து லோவாக இருக்கும், பட் கேரண்டீடாக இருக்கும். ஸோ உங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து எல்லா வகையான இன்வெஸ்ட்மெண்ட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஸோ that ஏதாவது ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா இன்னொரு டைப்பில் நீங்கள் வந்து அதுக்கு வந்து மேக்கப் பண்ணிக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ வந்து ஒரே மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா ஒன்று ரிஸ்க் அதிகமாக இருக்கும், இல்லை ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கிறது தான் நல்லது. ஸோ அதில் ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ கோல்டு அப்படிங்கும்போது it's it's a precious metal and அதுக்கான கிரேஸ் வந்து எப்பயுமே இருக்கும். வந்து வேர்ல்டில் என்ன எக்கனாமி வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்டேட்டில் இருந்தாலும் கோல்டுக்கான அந்த அந்த ப்ரெஷியஸ் மெட்டலான கோல்டுக்கான அந்த கிரேஸ் அண்ட் ஒரு நீட் வந்து எப்பயுமே இருக்கும். நீட் அப்படின்னு நான் சொல்லும்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாரும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது யாராவது தங்கத்தை வாங்குவாங்களா அப்படின்னா தங்கத்தை அந்த டைமில் கூட வாங்கி பொசஸ் பண்ணுறதுக்கு பீப்புள் இருப்பாங்க. ஏன்னா அதோட வேல்யூ அப்படி. ஸோ நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன். பட் அதுக்குள்ளேயே போயிட்டு நான் வந்து ஃபிசிக்கல் கோல்டில் பண்ணவா இல்லைனா நான் ஃபிசிக்கல் ஃபார்மில் பண்ணவா அப்படின்னு வந்து கொஷின்ஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ ஃபிசிக்கல் ஃபார்ம் அப்படிங்கும்போது அதில் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம டக்குன்னு போயிட்டு நம்ம கையில் ஒரு சேவிங்ஸ் இருக்குது, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, ஒரு வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் ஒரு சம்திங், இல்லை இல்லை வந்து நான் வந்து பார்த்து ஆசைப்பட்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன். இப்படி என்ன மாதிரி பர்ச்சேஸ் பண்ணாலும் கோல்டில் நீங்கள் போடுற மணி வந்து கைண்ட் ஆஃப் அன் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ வந்து இப்போ நம்ம ஒரு ஃபோன் வாங்குகிறோம், ஒரு நல்ல ஒரு அவுட்ஃபிட் வாங்குகிறோம், இல்லை ஷூஸ் வாங்குகிறோம், அந்த மாதிரி வந்து காஸ்ட்லியான திங்ஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு அவசரத்துக்கு அதை கொண்டு போய் நீங்கள் எங்கேயும் அடமானம் வச்சு காசு வாங்க முடியாது. பட் கோல்டில் வந்து நீங்கள் ஆசைப்பட்டே வாங்கி ஒரு ஜாலிக்காக போடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினா கூட அந்த சின்ன கோல்டில் கூட நீங்கள் வந்து உங்களுக்கு எப்பயாவது பண தேவை இருக்கும்போது அது நீங்கள் வந்து அகெயின்ஸ்ட் லோன் வந்து நீங்கள் வச்சு உங்களுக்கான பணத்தை எடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கிற போது அது ஒரு ப்ளஸ்.
ஸோ ஃபிசிக்கல் கோல்டு அப்படிங்கும்போது நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கடைக்கு வாக்கின் பண்ணி கையில் இருக்கிற பணத்தை கொடுத்து கோல்டு வாங்குறது, ஆசைப்பட்டு வாங்குறது, இல்லை வந்து வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் தேவைக்கு வாங்குறது. அப்படி இல்லாத பட்சத்தில் சிறுக சிறுக சேர்க்கறது அப்படிங்கும்போது இந்த ஷாப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா ஷாப்ஸ்லையுமே வந்து கோல்டு ஸ்கீம்ஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க, சிட் ஃபண்ட்ஸ் மாதிரி. ஸோ மாதம் மாதம் கட்டணும், ஒரு லெவன் மந்த்ஸ் கட்டினதுக்கப்புறமா மெச்சூரிட்டி அமௌண்ட்டில் உங்களுக்கு நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த கடையில் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எஃப்டிஆர்டி போடுற மாதிரி. ஸோ எஃப்டி எஃப்டி போடும்போது நம்ம போய் லம்சமாக போய் வாங்குறதுங்கிறது ஒரு மெத்தடு. இல்லை மாதம் மாதம் நம்ம ஆர்டியில் கட்டுறோம் இல்லையா, எஸ்ஐபி மாதிரி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கோல்டுக்கான அமௌண்ட்டை கட்டி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் போயிட்டு அந்த பர்ச்சேஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது. ஸோ இதில் யூஸ்வலாக இதில் என்ன ரிட்டர்ன் இருக்கும், இதில் என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், என்ன வட்டி கிடைக்கும். இப்போ எஃப்டிஆர்டினா அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ கோல்டில் அந்த மாதிரி ஸ்கீமில் சேரும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா யூஸ்வலி எல்லா ஷாப்ஸ்லையும், பட் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, பட் இன் ஜெனரல் எல்லா ஷாப்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜை வெயிட் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் சேரும்போது. ஸோ அந்த மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ கொடுத்து நீங்கள் அந்த நகை வாங்குறீங்களோ அந்த மேக்கிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு பீஸ் ஆஃப் கோல்டு, ஒரு ஜுவல்லரி பீஸ் நீங்கள் வாங்குறீங்க, அதுக்கு வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதோட மேக்கிங் சார்ஜ் வந்து டுவெல் பர்சன்ட் இல்லை தேர்ட்டின் பர்சன்ட் இருக்குன்னா அந்த thirteen percent of making charge வந்து will be waived. So நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அதில் thirteen percent of the making charge நீங்கள் கட்ட மாட்டீங்க அப்படிங்கும்போது தேர்ட்டின் பர்சன்ட் உங்களுக்கு நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்க, ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கலாம். But at the same time நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, கோல்டை ஜுவல்லரி ஃபார்மில் வாங்கும்போது எப்பயுமே வந்து உங்களுக்கு அந்த மேக்கிங் சார்ஜ் அப்படிங்கிறதுல கொஞ்சம் காசு வேஸ்ட் ஆகும். இது இல்லாமல் டாக்ஸஸ்லாம் இருக்குது, நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். But நான் ஃபிசிக்கல் ஃபார்ம் ஆஃப் கோல்டில் இந்த மேக்கிங் சார்ஜ் போன்ற மற்ற பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். பட் அதுலேயும் வந்து சில மைனஸஸ் இருக்குது. So non physical form of gold அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா இந்த ஃபார்ம் ஆஃப் பாண்ட்ஸ், அதாவது நிறைய பேங்க்ஸ்ல வந்து பாண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா டிஜிட்டல் கோல்டாக வந்து வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஷேர்ஸ் வாங்குறோமோ, ஒரு ப்ரோக்கரேஜில் போயிட்டு ஷேர்ஸ் வாங்குறோமோ அதே மாதிரி you can purchase gold. இந்த non physical form of gold purchase பண்ணுறதுல என்ன ஒரு ப்ளஸ், மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ சின்ன வேல்யூல இருந்தும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கோல்டுக்கான அந்த வேல்யூ வேல்யூ தான் நம்ம பே பண்ண போகிறோம். ஸோ அதை வச்சு நமக்கான கோல்டை வந்து அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க நம்ம பேரில் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து will be backed up. ஓகேவா? அந்த வேல்யூக்கு இப்போ நீங்கள் நூறுரூபா கட்டுறீங்க அப்படின்னாலும் அந்த நூறுரூபாய்க்கு எவ்வளோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து கிடைக்குமோ அதை வந்து உங்களுடைய பேரில் அவங்க அந்த இடத்துல சேமிச்சு வச்சிருவாங்க அந்த ப்ரோக்கரேஜ் பீப்புள். ஸோ that அதுதான் அதுக்கு அர்த்தம் நான் physical form of gold. இது இல்லாமல் பேங்க்ஸில் வந்து பாண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம நம்ம காசு கொடுப்போம், ஆனால் கையில் வந்து கோல்டுன்னு ஃபிசிக்கல் ஃபார்மில் இருக்காது, பேப்பர் ஃபார்மில் இருக்கும். இதில் என்ன எனக்கு பெனிஃபிட் அப்படின்னு வந்து நீங்கள் யோசிக்கலாம். ஸோ பேப்பர் ஃபார்மில் இருக்கும்போது அதில் சில ப்ளஸஸ் இருக்குது. So physical form of gold வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேலை.
வேர் அண்ட் டேர் இருக்கக்கூடாது, டேமேஜஸ் இருக்கக்கூடாது. டேமேஜஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ரொம்ப வருஷம் லைக் பத்து பதினஞ்சு வருஷம்லாம் இப்போ கையில் வந்து பேங்கிள்ஸ் ஆர் பிரேஸ்லெட்ஸ் போட்டு வீட்டு வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து லைட்டாக வேர் அண்ட் டேர் ஆகும். சில ஃபியூ மில்லிகிராம்ஸ் ஆஃப் கோல்டு வந்து அதில் கரைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து damage, it it gets broken or something அப்படின்னா நீங்கள் போய் அதை ரிப்பேர் பண்ணும்போது, ஃபிக்ஸ் பண்ணும்போது சில few grams or milligrams of gold அதில் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. அப்புறம் ஒரு பீஸ் ஆஃப் ஜுவல்லரியை வந்து இந்த ஜுவல்லரி எனக்கு பிடிக்கல, இதை நான் போட்டுட்டு வேறு ஜுவல்லரி வாங்க போகிறேன் அப்படிங்கும்போது அதை வந்து அவங்க உருக்கும் போது அதில் கொஞ்சம் வேஸ்டேஜுக்கு கொஞ்சம் கழிச்சுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி கோல்டு வந்து எவ்ரி டைம் நீங்கள் வாங்கும்போது நான் சொன்ன மாதிரி மேக்கிங் சார்ஜ் இருக்கும். இந்த ஃபார்ம் ஆஃப் ஆர்னமெண்ட்ஸ், நீங்கள் ஆர்னமெண்ட்ஸாக வாங்கும்போது மேக்கிங் சார்ஜ் இருக்கும். பட் ஃபிசிக்கல் ஃபா கோல்டில், ஐ மீன் நான் ஃபிசிக்கல் கோல்டில் அந்த ப்ராப்ளம் வந்து கிடையாது. அதே மாதிரி இந்த கோல்டு வந்து யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ, செயின் வந்து ஸ்நாச் பண்ணிடுவாங்களோ, இல்லை நம்ம வீட்டில் பூந்து கொள்ளையடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் பயத்தினால நம்ம வந்து நிறைய பேர் பேங்க்கில் லாக்கர்ஸில் கோல்டு வைப்போம். ஸோ லாக்கருக்குன்னு ஒரு சார்ஜ் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் ஹை கோல்டு பொறுத்த வரைக்கும். ஸோ அதை பொசஸ் பண்ணுற ஃபீலிங் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மெக்னிஃபிசியன்ட்டான விஷயமோ அதே மாதிரி அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வேலையும் பொறுப்பும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நான் ஃபிசிக்கல் கோல்டில் அந்த வேலை கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துல பணம் கட்டி வச்சுட்டே இருப்போம், நமக்கான கோல்டு வந்து கணக்கில் அங்கே ஏற்று ஏற்றிக்கிட்டே வருவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு எந்த டைமில் வேணாலும் இந்த நான் ஃபிசிக்கல் ஃபார்ம் ஆஃப் கோல்டு இருக்குல்ல, டிஜிட்டல் கோல்டு அந்த பேப்பரில் இருக்கோ பாண்டில் இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுத்து எந்த டைம் வேணாலும் ஃபிசிக்கல் கோல்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் கோல்டு அப்படிங்கும்போது இன் டர்ம்ஸ் ஆஃப் பார்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஈஸியாக ஃபிசிக்கல் ஃபார்முக்கு மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நான் நான் ஃபிசிக்கல் ஃபார்ம்லேயே வச்சிருக்கேன், எனக்கு டக்குன்னு வந்து இப்போ கோல்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக மாற்றலாம். அது மாற்ற முடியாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இது வந்து அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ். பட் நீங்கள் வந்து எவ்ரி டைம் அந்த இந்த கோல்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் ஆஃப் மணி வந்து கட்டுறீங்க, மாதம் மாதமாக இருக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் அந்த பாண்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாண்ட்ஸ் இருக்குது. அதாவது ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பாண்ட் இருக்குது, இல்லை மாதம் மாதம் கட்டி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் ஃபிசிக்கல் ஃபார்மில் நீங்கள் போடும்போது எவ்ரி டைம் வந்து நீங்கள் பண்ணும்போது அதுக்கான டிரான்சாக்ஷன் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பிடிப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய கோல்டு அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதுக்கான சார்ஜஸ் வந்து இருக்கும். பட் கம்பேரிட்டிவ்லி நம்ம வாங்கி மெயின்டைன் பண்ணி நம்ம அந்த மேக்கிங் சார்ஜ் அண்ட் மற்ற விஷயங்கள் வேர் அண்ட் டேர் இதில் எல்லாம் போகிறத விட நான் ஃபிசிக்கல் ஃபார்ம் ஆஃப் கோல்டு ரொம்ப கம்மியாக தான் அந்த ஃபீஸ் அண்ட் சார்ஜஸ் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கும். ஓகே, ஸோ இதோட பாசிட்டிவ்ஸ்லாம் என்ன? நான் physical form of gold வந்து பற்றி பார்த்துட்டோம். அதோட ப்ளஸ் எல்லாம் என்ன, என்னென்னலாம் அதில் ப்ளஸ், நான் ஏன் அதை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எவ்வளோ சின்ன வேல்யூலேருந்து வேணாலும் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபிசிக்கல் கோல்டு அப்படிங்கும்போது அதுக்குன்னு ஒரு ஒரு வேல்யூ இருக்கும். ஈவன் ஒரு சின்ன ஆர்னமெண்ட் வாங்கணும்னா கூட அதுக்கு ஒரு பல்கான வேல்யூ நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஃபிசிக்கல் கோல்டில் அப்படி கிடையாது. ஸோ சிறுக சிறுகங்கும் போது எவ்வளோ சிறுக சிறுக வேணாலும் நீங்கள் அப்படியே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்படி பண்ணும்போது you can nicely track. உங்களுக்கு ஒரு ப்ரோக்கரேஜில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி நான் physical digital gold ஒரு பேப்பர் ஃபார்ம் ஆஃப் கோல்டு வாங்கும்போது நீங்கள் வந்து அதை ட்ராக் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அட் the same time நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிற ஆர்னமெண்ட்லாம் வச்சு ஒரு தோராயமாக என்கிட்ட இவ்வளோ கோல்டு இருக்குது அப்படிங்கிறத கணக்கு வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து ட்ராக் பண்ணி அதை எழுதி வச்சாலொழிய நம்மளால் வந்து ரொம்ப கரெக்டாக அதை வந்து கணக்கு வச்சுக்க முடியாது. சின்ன சின்ன ஆர்னமெண்ட்ஸ் நிறைய வாங்கணும்னா அதை கணக்கு வச்சுக்கிறது கஷ்டம். பட் இந்த கோல்டு வந்து you can அதாவது பர்ஃபெக்டாக எவ்ரி எவ்ரி கிராம் முத கொண்டு நீங்கள் கரெக்டாக வந்து கணக்கு வச்சுக்கலாம். தேர்ட் முக்கியமான பெனிஃபிட் என்னன்னா, உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவில் இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பார்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டாக இந்த நான் ஃபிசிக்கல் கோல்டு பர்ச்சேஸ் வந்து இருக்கும். அண்ட் ரியல் டைம் ரேட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எப்போ எப்போ நீங்கள் எப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு கோல்டோட ரியல் டைம் ரேட் என்னவோ அது வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் the country சேமாக இருக்கும். பட் நம்ம ஃபிசிக்கல் கோல்டில் வந்து கொஞ்சம் கடைக்கு கடைகள் வந்து சில சேஞ்சஸ், சில சார்ஜஸில் அவங்க சேஞ்சஸ் கொண்டு வராங்க. கோல்டு ரேட் வந்து சேமாக தான் யூஸ் பண்ணுவாங்க, பட் சில வேல்யூஸில் அவங்க மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜஸோ இல்லை புதுவிதமான அடிஷ்னல் சின்ன சின்ன மாற்றங்களோ வந்து இந்த நான் ஃபிசிக்கல் கோல்டில் கொண்டு வர முடியாது. அதோட சார்ஜ் அப்படிங்கும்போது அது வந்து த்ரூ அவுட் the country ஒரே வேல்யூல தான் இருக்கும். ஸோ அதோட ரேட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ரேட்டு, இப்போ அது என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் அழகாக ட்ராக் பண்ணிகிட்டே வரலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து டக்குன்னு ஃபிசிக்கல் ஃபார்முக்கு ஈஸியாக மாற்றக்கூடியதான். எப்போ வேணாலும் உங்களுடைய நான் ஃபிசிக்கல் கோல்டை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து ஃபிசிக்கல் கோல்டாக மாற்றிக்கலாம். அதே மாதிரி எப்படி ஃபிசிக்கல் கோல்டை நம்ம லோனுக்கு வந்து பிளெச் பண்ணுறோமோ அதே மாதிரி நான் ஃபிசிக்கல் கோல்டையும் நீங்கள் லோன்ஸுக்கு வந்து பிளெச் பண்ணலாம். ஸோ ஃபிசிக்கல் கோல்டு நான் போட்டுமா இல்லை நான் ஃபிசிக்கல் கோல்டு போட்டுமா அப்படிங்கிறது இப்போ எப்படின்னா நான் இப்போ சொல்லிட்டேன், அதோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ இதை வச்சு உங்களுடைய நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். நோக்கம் என்ன அண்ட் உங்களால் வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும், இல்லை எவ்வளோ வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களால் மெனக்கட முடியும், நீங்கள் என்ன டைப் ஆஃப் பர்சன் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கோல்டு ஃபிசிக்கல் கோல்டை வந்து பொசஸ் பண்ணுறதுல ஒரு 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 தனி விதமான ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்லலாம், எஸ்பெஷலி விமன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஃபிசிக்கல் கோல்டு அப்படிங்கும்போது அதை நீங்கள் வந்து பியூர்லி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான் நீங்கள் கன்சிடர் பண்ண முடியும். அதை இன்வெஸ்ட் பண்ண வரைக்கும் அதை நான் நான் வேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. பட் ஃபிசிக்கல் கோல்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். அட் the same time அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து you you wear it and enjoy, like நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும், டபுள் பர்பஸ் யூஸ் ஆகும். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் கோல்டு நிறைய சார்ஜஸ் வந்து இன்வால்வ் ஆகி இருக்கும். நான் ஃபிசிக்கல் கோல்டில் you don't possess something physically. So அந்த கோல்டை வந்து நான் ஒரு ஆர்னமெண்ட்டாவோ இல்லை ஏதாவோ நான் வந்து கையில் எனக்கு வந்து இருக்காது, என் லாக்கரில் இருக்குது, என் பீரோவில் இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. பட் அது வந்து இருக்குது அப்படிங்கிறதா. ஸோ மானிட்டரி வேல்யூ மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்க பார்க்கக்கூடிய பர்சன், எனக்கு வந்து நான் நிறைய நிறைய சார்ஜஸ்லாம் நான் வந்து செலவு பண்ண விரும்பலை, அதுக்காக அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு எப்போ தேவையோ நான் எனக்கு வந்து பல்காக ஒரு ஒரு ஃப்யூச்சரில் ஒரு மேரேஜ்க்கோ இல்லை ஏதாவது ஒரு இன்வெ எனக்கு வந்து ஒரு ரிட்டர்னுக்கு அது வேணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது நான் அதை மாற்றிக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு கோல்டு மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஃபார்மை சூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு கோல்டுனா வந்து அதை ப்ரொசஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய ஜுவல்ஸ் போடுறது எனக்கு பிடிக்கும். ஸோ நான் ஜுவல்ஸாக வாங்கி போட்டு அனுபவிச்சுக்கிறேன். But at the same time அது இன்வெஸ்ட்மெண்ட் தானே, நான் எப்போ வேணாலும் அதை வந்து விற்கவோ இல்லை லோனுக்கு பிளட்ஜ் பண்ணவோ முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி பண்ணலாம். இல்லை best option would be going having a mix of both. So கொஞ்சத்தை வந்து நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாகவும் கொஞ்சத்தை வந்து நான் ஃபிசிக்கல் கோல்டாகவும் வச்சுட்டீங்க அப்படின்னா இது ரெண்டு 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 பெஸ்ட் ஆஃப் போத் வேர்ல்ட்ஸையும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். அதாவது போட்டும் அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் கோல்டு வச்சுக்கலாம், அதே சமயம் பியூர்லி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் கொஞ்சம் கோல்டு வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க.
இதில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் கோல்டு இருக்குது, நான் ஃபிசிக்கல் ஃபார்மில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னோம்னா அது ரொம்ப லாங்காக போயிடும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாண்ட்ஸ், அதாவது ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்குற மாதிரி பாண்ட்ஸும் இருக்குது, இல்லை சிறுக சிறுக வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாம் இந்த எல்லாம் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் அதுக்கான டீட்டெயில் வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஹோப் this helps. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.